அம்மாடி பிரியா, எனக்கு பசியா இருக்குமா, கொஞ்சம் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரியா?
என்னங்க அத்தை? நான் உங்ககிட்ட பேசினா எனக்கு கொட்டாவியா வருது. அது என்ன?
என்னங்கடா நம்மகிட்ட பேசினா கொட்டாவியா வருதுன்றா. சோறு கேட்டது ஒரு குத்தமா? போய் இவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் சாப்பாடே கொண்டு வரல. இப்பதான் சாப்பாடு செய்வாளோ என்னன்னு தெரியலையே. சாப்பாடு என்னைக்கு செஞ்சு?
அத்தை இந்தாங்க சுட சுட சோறு.
ஏமா, நானே ஒரு சுகர் பேஷண்ட், மாத்திரையை போட்டு கிருகிருன்னு வருது, படபடன்னு வருது. அதுக்குன்னு இவ்வளவு நேரமாமா சாப்பாடு எடுத்துட்டு வர?
அத்தை இல்லத்த இல்லத்த,
ஆ ஆ ஏண்டி இல்ல இல்லன்னு இந்த தடவை தடவுற?
நீங்க சுகர் பேஷண்டா, அதனால உங்களுக்கு சூடா சோறு வச்சு சூடா சுண்டல் போட்டு அப்படியே சூப்பரா ஒரு குழம்ப வச்சு அதுனா அப்படியே கம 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 கமன்னு கொண்டு வந்த அத்தை, சாப்பிடுங்க.
ம் ஆமா. ஆ ம் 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 நான் பசிக்கு மட்டும்தான் சாப்பிடுறேன் மருமகளே, ருசிக்காக இல்ல.
சரி சரி.
சரி போய் தண்ணி எடுத்துட்டு வாப்பா.
என்னத்த இப்படி உட்காந்துருக்கீங்க?
இல்ல மருமகளே, மத்தியானம் ஆயிடுச்சுல.
அத்தை நீங்க சாப்பிட்டு 2 மணி நேரம் கூட ஆகலையா? பசி எடுத்துச்சா?
அதான் வேமா எடுத்துட்டு வா.
சரி இருங்க வந்துடுறேன். ஆ சரி,
ம்
இந்தாங்க அத்தை, இந்தாங்க தண்ணி.
மருமகளை இப்ப என்னமோ கேட்ட நிமிஷத்துல கைக்கு சோறு வந்துருச்சு. என்னடி சில்லுன்னு இருக்கு.
அத்தை நீங்க தானே சொன்னீங்க பசிக்கு தான் சாப்பிட்றீங்க ருசிக்கு சாப்பிடலன்னு. அதுவும் என்ன சொன்னீங்க, நான் சுகர் பேஷண்ட்டு அப்படிலாம் சொன்னீங்கல்ல. அதனால என்ன பண்ணேன்னா ஒரு வாரத்துக்கு சோறு வடிச்சு வச்சிருக்கேன். வச்சா அது ஃப்ரிட்ஜு க்ளோஸ், வெளியில வச்சா கெட்டு போயிரும்ல. அதனால அப்படி அப்படியே போட்டு போட்டு கொண்டு வரேன். இந்தாங்க தண்ணி ஊற்றி சாப்பிடுங்க.
ஒரு வாரத்துக்கா?
ஒரு வாரத்துக்கு, அடுத்த வாரத்துக்கு அடுத்து செஞ்சுக்கிறேன்.
இல்ல வேண்டாம், ஒரு மாசத்துக்கா செஞ்சுட்டேன்னு வச்சுக்க, எல்லாரும் அப்படியே பெட்ல போய் படுத்துடலாம், ஒரேடியா போய் சேர்ந்துடலாம்ல.
நாங்க ஏன் செய்றோம், எங்களுக்குலாம் சுடு சாப்பாடு ரெடியா தான் இருக்கு, உங்களுக்கு மட்டும்தான்.
ஒரு வார்த்தை சொல்றது தப்பா?
தப்புதான். உனக்கு ஆக்கி போடுறதே பெருசு, இதுல எனக்கு இப்படி வேணாம் இப்படி வேணும்னா செஞ்சு தந்துருவேனா? இப்ப தெரியுதா? இனி ஒரு வாரத்துக்கு இதுதான் சாப்பிடு மாமியாரே. என்னை என்ன நல்ல மருமகன் நினைச்சிட்டியா நீ? நான் வில்லி.
இல்ல இல்ல, அடுத்து நீ வளர்க்குற நாயே அதுக்கு போடு.
அதுக்கெல்லாம் சுடு சாப்பாடு இருக்கு.
என் மக வர சொல்லிருக்கா, நான் வர ஒரு மாசம் ஆகும், உன் புருஷனுக்கு போடு.
ஆமா, அங்க உன் மகன் எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டு வச்சிருப்பா. நீ போய் வேலைய பார்த்து உப்பு மாவை தின்னு.